Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பெண்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படுற நிறைய பயனுள்ள tips தாங்க பார்க்க போகிறோம். அது கூடயே மெயினாக இன்றைக்கி நல்ல சாஃப்டான ப்ளஃபியான chappathi எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோங்க. மெயினாக இதில் ஒரு துளி கூட எண்ணெய் விடாமல் வடநாடு சைட்லாம் செய்வாங்கள்ல, அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த chappathi ரெண்டு நாள் வச்சிருந்தாலும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ராவல்லாம் போகும்போது இந்த மெத்தடில் செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. ரெண்டு நாள் ஆனாலும் அப்படியே சாஃப்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வேர்க்கடலைலாம் நம்ம வாங்குவோம்ல, இப்போ அதை வந்து நீங்கள் பச்சையாக வாங்கியிருந்தீங்கன்னா நல்லா கடாயில் வறுத்து ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் இதே மாதிரி துணிப்பையில் வந்து மாற்றிக்கோங்க. துணிப்பை அல்லது கேரி பேக் அல்லது க்ளீனான டவல் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் வந்து இந்த வேர்க்கடலையை சேர்த்துருங்க. இப்போ இது ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு நல்லா கை வச்சு வீடியோ காமிக்கிற மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்துருங்க. பாருங்கள், நல்லா ஸ்கின்லாம் அப்படியே நல்லா ரிமூவ் ஆயிருங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம கா ஊதி விட்டோம்னா வீடெல்லாம் அப்படியே தோல் தோலாக ஆயிருங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஈஸியாக நமக்கு அந்த தோலை எப்படி ரிமூவ் பண்ணலான்னு பார்க்கலாம். இதே மாதிரி ஜல்லடை கரண்டி எல்லோரும் வீட்டில் இருக்கும்ல, ஃப்ரையிங் கரண்டி, அதை வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மேலே வச்சுட்டு இந்த வேர்க்கடலை இதில் சேர்த்துட்டு லைட்டாக அந்த மாதிரி சளிச்சு விட்டோம்னா அப்படியே அந்த தோல்லாம் நல்லா கீழே வந்துடுங்க. தோல் தனியாக பருப்பு தனியாக அழகாக வந்துடும். பாருங்கள், சூப்பராக நமக்கு இந்த வேர்க்கடலையோட ஸ்கின்னெல்லாம் அழகாக ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ இந்த மெத்தடில் வந்து நீங்கள் அதிக அளவு வேர்க்கடலைலாம் வாங்கும்போது இந்த மெத்தடில் நீங்கள் ஈஸியாக சுத்தம் செஞ்சு எடுத்துக்கலாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சாமி படங்களுக்கு நம்ம பூ வைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க, நிற்கவே நிற்காது. அதுக்கு என்ன பண்ணுறதுனா இதே மாதிரி ரப்பர் பேண்ட் எடுத்து சாமி ஃபோட்டோவுக்கு போட்டு விட்ருங்க. இப்போ வந்து நீங்கள் பூ வச்சிங்கன்னா அழகாக நின்றுக்குங்க. ஈஸியாக எவ்வளோ பூ வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். இதே மாதிரி மல்லிகைப்பூ மாலை இதெல்லாம் நம்ம கோர்த்து போடும்போது இந்த ரப்பர் பேண்டில் பேக் சைடில் நம்ம மாட்டி விட்டோம்னா அது பாட்டு நின்றுக்குங்க. நமக்கு வைக்கிறதுக்கு கஷ்டமே இருக்காது. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எல்லார் வீட்லேயும் நிறைய இந்த மாதிரி கட்டிங் போர்டு வந்து அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுலேயும் மேக்ஸிமம் வந்து உட்டன் கட்டிங் போர்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அந்த உட்டன் கட்டிங் போர்டில் வந்து சீக்கிரமே ஃபங்கஸ் இந்த மாதிரிலாம் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பூச்சி அடிக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணோம்னா, நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற பவுடர் சால்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம எலுமிச்சம்பழம் ஜூஸ் எல்லாம் பிழிஞ்சிருப்போம் பார்த்தீங்களா, அந்த தோலை நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஃபுல்லாக ரெண்டு பக்கமுமே எட்ஜு எல்லாத்துலேயுமே நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுருங்க. ஸ்க்ரப் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா கழுவிடுங்க. பாருங்கள், நான் நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு நல்லா ஈரமே இல்லாத துணியை வச்சு நல்லா தொடச்சிருங்க. தொடச்சதுக்கப்புறம் ஒரு ட்ராப் தேங்காய் எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா ஈரம் இல்லாத கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சிருங்க. இப்போ பாருங்கள், நல்லா பளபளன்னு இருக்குது. இந்த மாதிரி செய்கிறதுனால
நமக்கு வந்து எப்பயுமே இந்த கட்டிங் போர்டில் ஃபங்கஸ் எதுவும் ஃபார்ம் ஆகாமல் எப்பயுமே க்ளீனாகவே இருக்கும். ஸோ வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்
இப்போ நம்ம சாஃப்ட் அண்ட் ப்ளஃபி chappathi எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி chappathi செய்கிறதுக்கு ரெண்டு கப் chappathi மாவு எடுத்திருக்கேங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பொங்க பொங்க ரெண்டு கப் எடுத்திருக்கேங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மூணு கப் தண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் chappathi மாவு வளர்க்குறீங்களோ அந்த கப்பில் மூணு கப் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த மூணு கப்பையும் நம்ம யூஸ் பண்ண போகிறது இல்லைங்க. எதுக்கும் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இது கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற ரெண்டு கப் கோதுமை மாவில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நெய்யோ தேங்காய் எண்ணெயோ ஜஸ்ட் ஃப்ளேவருக்காக தாங்க சேர்க்குறேன். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கொதிக்க வச்சிருக்க தண்ணியிலேருந்து ஒரு கப் தண்ணி எடுத்திருக்கேங்க. ஒரு கப்பையும் ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு கால் கப் ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். கை வச்சு மிக்ஸ் பண்ண முடியாதுங்க, ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் இதே மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தாங்க மிக்ஸ் பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லா கோதுமை மாவும் ஒரே அளவு தண்ணி இழுக்காது. ஏன்னா கடையில் வாங்குற கோதுமை கோதுமை மாவு சில சமயம் வந்து கொஞ்சம் பழைய மாவாக இருக்கலாம், இல்லாட்டி புது ஸ்டாக்காக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் அரைச்சி வச்சிருக்கிற மாவாக இருக்கலாம். ஸோ ஒவ்வொரு மாவும் அதோட தன்மையை பொறுத்து தண்ணியோட அளவு மாறுபடும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். எனக்கு ரெண்டு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு கப் தண்ணி செலவாயிருக்குங்க. இப்போ உடனே கை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கை பொறுக்கிற சூட்டில் இருக்குங்க. இப்போ நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போதுங்க. ரொம்ப போட்டு நீவியோ அல்ல அடிச்சோ மிக்ஸ் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு எல்லா மாவையும் ஒ ஒன்றா சேர்த்தா போதுங்க. அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணால் போதும். சில பேருக்கு கையில் வந்து chappathi மாவு ஒட்டுறது பிடிக்காததுனால நான் லைட்டாக கையில் வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கிறேங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டு ல அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அவ்வளோதான். பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஒரு விரல் வச்சா கூட டக்குன்னு அப்படியே உள்ளே இறங்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு.
இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கிறதுக்கு காரணம் நம்ம கொதிக்கிற தண்ணியை ஊற்றுனதுனால தாங்க. ஏன்னா கோதுமை மாவு நார்மலாகவே ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ நம்ம கொதிக்கிற தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணுற பட்சத்தில் நல்லா சாஃப்டாயிருங்க. இப்போ மாவை வந்து இந்த மாதிரி நீள் வாக்கில் திரட்டிக்கோங்க. இப்போ நைஃப் வச்சு ஈக்குவல் பார்ட்டாக கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாவை உருண்டைகளாக பிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீட்டமாக க திரட்டிட்டு இந்த மாதிரி நாலு மடிப்பாக அல்லது ரெண்டு மடிப்பாக மடச்சி விட்டுருங்க. மடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் உருண்டைகளாக நல்லா உருட்டிடுங்க. ஒரு இடத்துல கூட கிராக்ஸ் இல்லாமல் நல்லா உருண்டைகளாக உருட்டிடுங்க. இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டிட்டு நாம் மனையில் வச்சு தேய்க்கிறச்ச chappathi நல்லா லேயர் லேயராக கிடைக்குங்க. நல்லாவும் சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ chappathi மாவை வர மாவில் டிப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த கட்டையை கையை எடுக்காமல் ஓரத்தில் இருந்த மாவோட ஓரத்துலேருந்து லைட்டாக அப்படி தேய்ச்சி கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லா மாவு எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டே வருங்க. கையை எடுக்காமல் ஒரே டைம்லேயே நம்ம அழகாக ரவுண்டாக ரொட்டேட் பண்ணிடலாம். நான் ஃபஸ்ட் டைம் செய்யும் போது நமக்கு வராது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம்னா ஒரே டைம்லேயே நமக்கு அழகாக ரவுண்டாக கிடச்சிருங்க. உங்களுக்கு இப்படி செய்ய வரலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரேண்டமாக நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. ரவுண்டாக ஏதாவது பிளேட்டோ அல்லது டிஃபன் பாக்ஸ் மூடி இருந்துச்சுன்னா அப்படியே மோல்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு மெத்தட்லேயும் பண்ணலாம். இந்த chappathi மாவை நல்லா நீள் வாக்கில் திரட்டிக்கோங்க. நம்ம பரோட்டாக்கெலாம் சுற்றுவோம்ல, அதே மாதிரி சுற்றிட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் எப்படி தேய்ப்பீங்களோ தேய்ச்சி எடுத்தீங்கன்னா நல்ல லேயராக chappathi நமக்கு கிடைக்குங்க. நெக்ஸ்ட்டு பட்டர்ஃப்ளை chappathi எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. chappathi இந்த மாதிரி நீள் வாக்கில் திரட்டிக்கோங்க. நடுவில் ஒரு ப்ரெஸ் கொடுத்துருங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் கிண்ண மாதிரி இருக்கும். அதில் கொஞ்சமாக வர மாவை தூவி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா எண்ணெயை தடவி விட்டுருங்க உள்பகுதியில். இப்போ ஒன்றுக்கு மேலே ஒன்றை தூக்கி போட்டுட்டு அஸ் யூஷுவல் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இப்படியும் வெரைட்டியாக நம்ம தேய்ச்சிக்கலாங்க. இந்த மாதிரிலாம் தேய்க்கிறச்ச chappathi நல்லா லேயர் லேயராக கிடைக்குங்க. இப்போ தவா எடுத்துக்கோங்க. தவாவை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. chappathi சுடும்போது இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தவாவை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு ஒரு மாவை எடுத்து போடுங்க. சப்பாத்தியை chappathi வந்து நல்லா இந்த மாதிரி பபிள்ஸ் வரவும் திருப்பி போடுங்க. உடனே திருப்பி போடாதீங்க. பபிள்ஸ் வரவும் திருப்பி போட்டுட்டு நீங்கள் ஃப்ளேமை வந்து கொஞ்சம் ஹை பண்ணி வச்சுட்டீங்கன்னா நல்லா ப்ளஃபியாக உப்பி வருங்க. பாருங்கள், நான் கொஞ்சம் கூட எண்ணெயே ஊற்றலை. எண்ணெயே ஊற்றாமல் உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா ப்ளஃபியாக நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எண்ணெய் ஊற்றி நம்ம சுட்டால் தான் நமக்கு சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தம் இல்லைங்க. இந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெயே ஊற்றலைனாலும் நல்லா சாஃப்டாக வருங்க. அதுக்கு காரணம் வந்து நம்ம சுடுதண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணதுனால தாங்க. ஸோ இந்த சப்பாத்தியை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடுறதா இருந்தால் மேலே நல்லா எண் ஆயில் தடவிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நெய் தடவிக்கோங்க. அப்போ தான் வறண்டு போகாமல் இருக்கும்.
சாஃப்டாக தாங்க இருக்கும், ஆனால் மேலே வறண்டு போகாமல் இருக்கும். அப்போ தான் குழந்தைங்க எடுத்து சாப்பிட்டுட்டும் வருவாங்க. நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் போகிறதா இருந்தால் கூட இந்த மெத்தடில் chappathi செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. ரெண்டுலேருந்து மூணு நாள் ஆனாலும் நல்லாவே சாஃப்டாக இருக்குங்க.
நான் இன்றைக்கி துளி கூட எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணாமல் தாங்க நான் சுட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ரெண்டு லேயர் நல்லா அழகாக பிரிஞ்சு வருது பாருங்கள். சூப்பர் soft chappathi. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.